அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பின்னொரு ஆனாய் போற்றி. ஓம் நமச்சிவாய. பார்த்தாலே பாவங்கள் தீர்க்கும், தரிசித்தால் புண்ணியம் சேர்க்கும், கோடி புண்ணியம் அருளும் சனி மகா பிரதோஷ தினமான இன்று சனி பிரதோஷ மகிமையை பற்றி காண்போம். முன்றொரு காலத்திலே அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் போர் நிகழ்ந்த அச்சமயத்திலே வாசுகி பாம்பை நாணாகவும் மேருமலையை மத்தாகவும் கொண்டு கடையப்பெற்ற பொழுது முதலில் தோன்றிய ஆலகால விஷத்தை சிவபெருமான் நானே பருகிக்கொள்கிறேன் என்று இருவருக்கும் ஆணையிட்டார். அச்சமயமே பிரதோஷ தினமாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. அந்த தினமே சனிக்கிழமையில் மார்கழி மாதத்தில் வரும் சனிமகா பிரதோஷமே மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. நம் வாழ்விலே சனி மகா பிரதோஷத்தை மார்கழி மாதத்திலே தரிசனம் செய்யும் பொழுது 120 ஆண்டுகள் ஆலயம் சென்று சிவபெருமானை தரிசித்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். அச்சமயத்திலே சிவபெருமான் தன் தொண்டை பகுதியிலே இறங்கிய ஆலகால விஷத்தை அன்னை பார்வதி தேவி தன் திருக்கரங்களால் இறுக பற்றி சிவபெருமானின் உடல் முழுவதும் இறங்கப் பெறாமல் ஆலகால விஷத்தை தொண்டை பகுதியிலேயே நிறுத்தி கொண்டார். அன்று பொழுதுதான் சிவபெருமானுக்கு திருநீலகண்டர் என்ற திருநாமம் அமையப்பெற்றது. எனவே இச்சமயத்திலே நாம் சிவாலயம் சென்று நந்தியம்பெருமானுக்கு நடைபெறும் பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு பிறகு சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடைபெறப்பெறும். அச்சமயத்திலே நந்தியம்பெருமான் மீது சிவபெருமான் மற்றும் அன்னை பார்வதி தேவி திருநடன காட்சி தரும் சமயம் நிகழப்பெறும். அச்சமயமே பிரதோஷ தினமாக கருதப்படுகின்றது. பிரதோஷ தினமான சனிமக பிரதோஷ தினத்திலே மாலை 4:30 மணி முதல் 6:30 மணி வரை வரும் சமயத்திலே அந்தி சாயும் நேரத்திலே நந்தியம்பெருமானுக்கு முதலிலே அபிஷேகங்கள் மற்றும் சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் மற்றும் பிரதோஷ நந்தியேஸ்வரருக்கு திருவீதியுலா மற்றும் சோடச உபச்சாரங்கள் என்று சொல்லப்படும் 16 வகையான சோடச உபச்சாரங்கள் நடைபெறப்பெற்று சிவபெருமான் மற்றும் அன்னை பார்வதி தேவி பிரதோஷ நாயகர்களாக நந்தியம்பெருமான் மீது அமையப்பெற்று திருவீதியுலா வந்து ஓம் நமச்சிவாய என்ற கோஷத்துடன் திருவீதியுலா நடைபெறும். அச்சமயத்திலே அனைத்து சிவநேய செல்வர்களும் சிவபக்தர்களும் அருகில் இருக்கும் சிவாலயம் சென்று நாம் செய்த பாவங்களுக்கெல்லாம் பிராயச்சித்தமாக தரிசனம் செய்து சிவனருள் பெற வேண்டி பணிகின்றோம். இச்சமயத்திலே நாம் நந்தியம்பெருமானுக்கு பல்வேறு அபிஷேக திரவியங்கள் மற்றும் மலர்கள் மற்றும் வில்வங்கள் சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம் முன்ஜென்ம கர்ம வினை மற்றும் சகல தோஷங்களும் விலகும் என்பது ஐதீகம். சனி மகா பிரதோஷ தினத்திலே நாம் வழிபாடு செய்யும் பொழுது அஷ்டமச்சனி, ஜென்மச்சனி மற்றும் பாதச்சனி மற்றும் ஏழரை சனி ஆகிய சனி தோஷங்கள் விலகும் என்பது ஐதீகம். எனவே இன்று வரும் சனி மகா பிரதோஷம் மற்றும் அடுத்ததாக வரும் சனி மகா பிரதோஷத்திலே சிவபெருமான் மற்றும் நந்தியம்பெருமான் தரிசனம் செய்து எல்லாம் வல்ல எம்பெருமானின் அருள் கிடைக்க வேண்டி பணிகின்றோம். அப்படியே சேனல் லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஆலய தரிசனம் உங்களுடைய சப்போர்ட்னால தான் நாங்களும் ஆலய தரிசனம் சப்போர்ட் பண்ணிங்க, லைக் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணிங்க. ஓம் தற்புருஷாய வித்மயே சக்கரதுண்டாய தீமையே தன்னோ நந்தி பிரச்சோதயாது. நந்தியம்பெருமானின் காயத்ரி மந்திரம். ஓம் தற்புருஷாய வித்மகே மகா தேவாய தீமகே தன்னோ ருத்ர பிரச்சோதயாது. சிவபெருமானின் காயத்ரி மந்திரம். மற்றும் நந்தியம்பெருமானுக்கு கூறப்படும் பிரதோஷ தினத்திலே கூறப்படும் பாடல்கள் சிவனாரை என்றைக்கும் சுமைக்கும் நந்தி, சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி என்ற திருப்பாடல்களையும் மற்றும் சிவபுராணம் மற்றும் தேவார பாடல்களையும் நாம் அனைவரும் பாராயணம் செய்து சிவன் மற்றும் நந்தியம்பெருமான் அருள் பெற்று எல்லாம் வல்ல எம்பெருமான் அருளுக்கு பாத்திரமாக வேண்டி பணிகின்றோம். ஓம் நமச்சிவாய. காதலாய் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பதும் வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாத நாமம் நமச்சிவாயமே. இன்று சனி பிரதோஷ தினத்திலே மார்கழியிலே வரும் இரண்டு சனி பிரதோஷங்களும்.